மந்திரக்குட்டி யானையும் குரங்கு நண்பனும். ஒரு காலத்தில் ஒரு அழகான வனத்தில் பல விலங்குகள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்தன. அவ்வனத்தின் மத்தியில் சிறிய குட்டி யானை ஒன்று உற்சாகமாகவும் கவலையின்றியும் விளையாடிக் கொண்டிருந்தது. அந்த குட்டி யானைக்கு எப்போதும் எளிதாகச் செய்ய வேண்டிய வேலைகளே இருந்தன. நிறைய புல் சாப்பிடவும், பெரிய குளத்தில் தண்ணீர் குடிக்கவும் என்று இருந்து வந்தது. ஒருநாள் குட்டி யானை ஒரு குரங்கை சந்தித்தது. குரங்கு மிகவும் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் இருந்தது. குரங்கின் வேகத்தை பார்த்த குட்டி யானை குரங்கிடம், நான் இங்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பேன், ஆனால் என் உடல் ஏன் இவ்வளவு மந்தமாக இருக்கிறது? நான் உன்னைப் போலவே வேகமாக இருக்க வேண்டும் என்று கேட்டது. அதற்கு குரங்கு சிரித்துக்கொண்டு, உன் உடல் பெரியதாக இருக்கலாம், ஆனால் உன்னுள் இருக்கும் மகிழ்ச்சி அளவிட முடியாதது. நீ இந்த மந்தமான உடலை வைத்து ஒரு நாள் நீ பெரிய விஷயங்களை செய்யப் போகிறாய் என்று சொன்னது. இவ்வாறு பேசிக்கொண்டே இருவரும் நண்பர்களாக மாறினர். காலம் சென்றது. ஒரு நாள் வனத்தில் கனமழை கொட்டிக் கொண்டிருந்தது. அப்போது பல சிறிய விலங்குகள் வெள்ளத்தில் சிக்கி தவித்தன. அந்த நேரத்தில் குட்டி யானை தன்னுடைய நீண்ட தும்பிக்கையை பயன்படுத்தி நீரை எடுத்து வெளியேற்றி அந்த விலங்குகளை பாதுகாப்பாக வெளியேற்றியது. அதற்குப் பிறகு குரங்கு அந்த குட்டி யானையிடம், உன் மந்தமான கால் மற்றும் உனது பருமனான உடம்பும் எங்களையெல்லாம் காப்பாற்றியது. நம்முடைய திறமைகளை பிறருக்கு உதவுவதற்கு பயன்படுத்தினால் அதுவே வாழ்க்கையில் வெற்றி பெறுவது என்று கூறியது. கதையின் நெறி: ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மையான திறன்கள் உண்டு. அதை பிறருக்கு உதவுவதற்காக பயன்படுத்தினால் அதுவே உண்மையான வெற்றி. இந்த கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள்.